Hi friends, T N TET paper ஒன்று என்விரான்மெண்ட் சயின்ஸ் சுற்றுச்சூழல் அறிவியல் முக்கிய முந்தைய ஆண்டு கொஷின் பேப்பர். சிப்கோ இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. வைட்டமின் சி குறைவினால் உண்டாகும் நோய் எதுன்னு சொன்னால் ஸ்கர்வி. டிபிடி முழு வடிவம் டிப்தீரியா பெர்டூசஸ் டெட்டானஸ். நீலச்சிலுவை சங்கம் இந்தியாவில் நிறுவியவர் வி சுந்தரம். அமிலமழை எவ்வித மாசுபாட்டால் ஏற்படுகிறதுனா sulphur dioxide, nitrogen dioxide. Vitamin E குறைவினால் ஏற்படும் நோய்கள் மலட்டுத்தன்மை, நரம்பு பலவீனம், மங்கலான கண் பார்வை. அதுக்கடுத்தது சுண்ணாம்பின் வேதியியல் பெயர் என்ன? Calcium carbonate. புலிகள் பாதுகாப்பு பாதுகாப்பு திட்டம் ஆரம்பித்த வருடம் ஜூலை இருபத்தொம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. பறக்கும் திறனற்ற பறவை எதுன்னு கேட்டால் ஈமு. டெங்கு காய்ச்சல் பரப்பும் ஒட்டுண்ணி ஏடிஸ் கொசு. முதலைகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து எழுபத்தாறு. மூன்றாம் வகை நெம்புகோலுக்கு உதாரணம் ஹாக்கி மட்டை. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது என்பது ஆற்றல் அழிவின் விதி. சுந்தர்பான் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் மேற்கு வங்காளம். உலக சுற்றுச்சூழல் நாள் ஜூன் இருபத்தஞ்சி. ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு. தொட்டபெட்டாவின் உயரம் மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தேழு மீட்டர். அதுக்கு அடுத்தது தமிழ்நாட்டின் முதன் முதலில் உருவான நகராட்சி வாலாஜாபேட்டை. நீரின் தற்காலிக கடினத்தன்மை என்பது கொதிக்க வைத்தல் பாயிலிங். மீன்கள் நிலநீர் வாழ்வன. ஊர்வன என்பவை குளிர் இரத்த பிராணிகள். பறவைகள் பாலூட்டிகள் என்பவை வெப்ப இரத்த பிராணிகள். மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு மகரந்தாள் வட்டம். வானம் நீல நிறமாக இருக்க காரணம் ஒளிச்சிதறல். தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தெட்டு. ராமன் விளைவை கண்டுபிடித்தது சர் சி வி ராமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தலைமை நீதிபதி உட்பட எத்தனை நீதிபதிகள் இருந்தனா? எட்டு நீதிபதிகள். அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் ஆர்எம்எஸ்ஏ துவங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது. அதுக்கடுத்து சிவப்பு தரவு புத்தகத்தில் அழியும் நிலையிலுள்ள தகவல்கள் உள்ளது. எலுமிச்சை சைத்திட்டு நோய், அதாவது சாந்தோமோனாஸ் சிட்ரி பாக்டீரியால் உண்டாகிறது. சேர்வராயன் மலையில் உள்ள படிகள் பாக்சைட். குழந்தை திருமண தடை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழு. நமது உடலின் மிகப்பெரிய புலனுறுப்பு தோல். மாமல்லபுரத்தில் கட்டிடக்கலையின் வகைகள் நான்கு. கடகரேகை மகர ரேகை இடையான மண்டலம் கடிமை அல்லது கடுமையான பகுதி வெப்பமண்டலம், டைரக்ட் இங்கிலீஷ் சொல்லலாம். சாம்பர் உப்பு ஏரி எங்கே இருக்குதுன்னு கேட்டால் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்குது. பிடித்திருந்தால் உங்களுக்கு ஒரு லைக் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நான் வைப்பு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.